ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம என்ன பார்க்க போறோம்னா திருச்சிக்கே அடையாளமான உச்சிப்பிள்ளையார் கோயில்ல வந்து கார்த்திகை தீபம் வந்து இன்னைக்கு ஏத்துறாங்க. வாங்க பார்ப்போம். 100 மீட்டர் திரியும் 700 லிட்டர் இழுப்பு எண்ணெயும் கொண்டு கார்த்திகை தீபம் வந்து பிரம்மாண்டமா உச்சி பிள்ளையார் கோயில ஏற்றப்பட்டுச்சு. தமிழ்நாட்டுல ஏத்தப்படும் தீபத்துல வந்து இரண்டாவதாக மிகப்பெரிய தீபமாக இந்த மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில்ல வந்து தீபம். திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய தீபம் வந்து இந்த மலைக்கோட்டை தீபம். காண கிடைக்காத காட்சியை பார்க்கறதுக்கு மக்கள் கூட்டம் அலமோதுச்சு. பேஞ்ச மழையை கூட பொருட்படுத்தாம கார்த்திகை தீபத்தை காண பெரியவங்கல இருந்து சின்னவங்க வர மலை மேல ஏறி நின்று கார்த்திகை தீபத்தை வந்து பார்த்தாங்க. கொட்டுற மழையிலையும் எங்க சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு இந்த காண கிடைக்காத காட்சியை நீங்களும் பார்க்கறதுக்கு மலையிலையும் வீடியோ எடுத்திருக்கோம். திருவண்ணாமலையில தீபம் ஏத்தின உடனே 6 மணிக்கெல்லாம் மலைக்கோட்டை தீபம் ஏத்தப்பட்டது. மாணிக்க விநாயகர், தாயுமானவர், அம்பாள் பல்லாக்குல வந்து மேலதாளத்தோட மிக பிரம்மாண்டமா வந்து கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டுச்சு. இந்த கார்த்திகை தீபம் ஆவலோட காண வந்த மக்களுக்கு மாணிக்க விநாயகர் அருளால வந்து கார்த்திகை தீபம் எல்லா மக்களுக்கும் காண முடிஞ்சிச்சு. அதுக்காக வீடியோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து கார்த்திகை தீபம் ஏத்த போறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.